ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு 25,000, 50,000, 1,00,000 ரூபாய்க்காக தான் ஏல சீட்டு எப்படி பிடிக்கணும், எவ்வளோ அமௌண்ட் கூட்டணும், எப்படி வந்து நீங்கள் பிடிக்கணும். எந்த 25,000 ரூபாய் ஏல சீட்டு, இது 50,000 ரூபாய் ஏல சீட்டு, இது 1,00,000 ரூபா சீட்டு. ஸோ 1,00,000 ரூபா சீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ 4,150 ரூபானா 41,000 தான் கொடுக்குறோம். ஆக்சுவல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 41,500 500 ரூபா வந்து பிடிப்பணும். அதை நம்ம நிறுவனத்திட்ட போய் நீங்கள் சீட்டு போடுறீங்க, அந்த மாதிரி நிறுவனம் வச்சு நடத்துவாங்களா 2 லட்சம் 3 லட்சம்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே தான் போய் ஏல சீட்டு போடுறீங்க. ஸோ அதெல்லாம் என்னை பொறுத்தவரைக்கும் தப்பு. உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்துல உள்ளவங்க போடுறாங்கன்னா போடுங்க. அப்படி உங்ககிட்ட காசு இப்போ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு நபர் விலகும் போது அவங்களோட சீட் அமௌண்ட்டை வந்து கடைசியில தான் கொடுப்பாங்க. சீட்டெல்லாம் முடிஞ்சு எவ்வளோ பேர் வந்து சீட்டு பிடிக்கிறவங்க வந்து எக்குத்தப்பா வந்து சேர்றாங்கன்னு நம்ம பாட்டு பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கட்டாம ஊடல போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு வித லாபம்னா ரெண்டாவது சீட்டை எடுத்து நீங்க இன்ட்ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும்ல, அந்த அமௌண்ட் பிளஸ் நீங்க பிடிக்கணும் வச்சிருக்கீங்க பாத்தீங்களா 500 ரூபா, அது இது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. Video பார்க்க போறோம்னா நம்ம ஏலச்சீட்டு வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ இதுல நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை கிளியர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நீங்க அந்த வீடியோஸ் தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நம்ம சீட்டு பிடிக்கும் போது இப்போ ஆக்சுவலா 10 சீட் இருக்கா, அதுல வந்து ஒரு 7 சீட்டு சேர்ந்துட்டாங்க, 3 சீட்டு நம்மளே சேர்ந்துக்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க. அதாவது சீட்டு பிடிக்கிறவங்களே சேர்ந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. பட் அந்த மாதிரி சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தது இதுவரையும் யாரும் அந்த மாதிரி பிடிச்சும் நான் பார்த்ததுல நானும் அந்த மாதிரி போட்டது கிடையாது. ஸோ சீட்டு பிடிக்கிறவங்க செகண்ட் சீட்டு மட்டும் தான் கம்பெனி சீட்டு, அதாவது யார் பிடிக்கிறாங்களோ அவங்க தான் செகண்ட் சீட்டை எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கிறது. 2-3 சீட்டை வந்து நம்மளே போடுறதுங்கிறது லாபம் கிடையாது. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, செகண்ட் சீட் எப்படி உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டாவது சீட்டுக்கு பாத்தீங்கன்னா 5000 ரூபான்னு சொல்லி வச்சிருக்கேன். ஸோ 5000 ரூபான்றப்போ அந்த இதுல வந்து என்ன புடிபடமும் எதுவும் கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. ஸோ வந்து இது பாத்தீங்கன்னா சீட்டு வந்து 5000 ரூபாய் சீட்டு தான், அதாவது ஏழு சீட்டுல 5000 ரூபாய் சீட்டு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கட்டுற அமௌண்ட் பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கும், அடுத்து போக போக கூட்டிகிட்டே வரும். இதுவே குலுக்கு சீட்டா இருந்துச்சுன்னா மாசம் மாசம் 5000 ரூபாய் கட்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒன்னாவது மாசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 5000 ரூபாய் கட்டணும், ரெண்டாவது மாசமா 5000 ரூபாய் கட்டணும், மூணாவது மாசமா 5000 ரூபாய் கட்டணும். அது வந்து குலுக்கு சீட்டு. ஏழை சீட்டை பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கம்மியாகும், அப்புறம் வந்து கூட்டிகிட்டே இருக்கும். அதுதான் ஏழை சீட்டு. ஸோ செகண்ட் சீட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து 5000 ரூபாய் சீட்டுன்னு சொல்லியிருப்போம்ல, நான் வந்து 5000 ரூபாய் சீட்டு ஏழை சீட்டு பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்போம்ல. ஸோ அந்த 5000 ரூபாய் வந்து செகண்ட் நம்ம கட்டிட்டோம்னா ஸோ 50,000 வந்து கரெக்டா கிடைச்சிரும். ஸோ இதுதான் வந்து குலுக்கு சீட்டு. அப்புறம் ரெண்டாவது சீட்டு வந்து கம்பெனி தான் எடுத்துப்பாங்க. இது ஃபர்ஸ்டாவும் இது போடுவாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா 5000 ரூபாய் போட்டு 50,000 சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சீட்டு கம்பெனிக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க, இல்ல ரெண்டாவது சீட்டு கம்பெனின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து ரெண்டாவது சீட்டு கம்பெனி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். இப்படிதான் வந்து 5000 ரூபாய் வந்து 50,000ன்றது மாறும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து கம்பெனிக்கு வந்து ரெண்டாவது சீட்டு கிடைக்கும். ஸோ ரெண்டாவது சீட்டை எடுக்கிறவங்க நிறைய பேர் வந்து வீட்டுக்கு செலவுக்கு யூஸ் பண்ணிடுறீங்க. பட் அந்த மாதிரி பண்ணாதீங்க. 50,000 எடுத்தீங்கன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுங்க. ஸோ அது ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதை வச்சு நீங்க சீட்டு ரொட்டேஷன் பண்ணும்போது உங்களுக்கு லாபம் இருக்கும். எடுத்து அதை நீங்க செலவு பண்றதுல நீங்க சீட்டு பிடிக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. ஸோ ரெண்டாவது சீட்டு நம்ம கம்பெனி சீட்டு கிடைக்குதுன்னா சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ அந்த சீட்டை எடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுங்க. இன்ட்ரெஸ்ட் கொடுத்தா அது ஒரு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வரும். ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஒரு 2500 வச்சுக்கோங்களேன் 50,000க்கு.
5 பைசானா 2500 அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு 2500 வருதுன்னா இப்போ நான் இந்த சீட்டுக்கு பிடிமானம்னு ஒரு இது வச்சிருப்பேன். ஸோ அது ஒரு 500 கிடைக்கும், மாசம் மாசம் ஒரு 500 கிடைக்கும் எனக்கு. ஸோ அந்த 500 பார்த்தீங்கன்னா 3000 மேலே பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2000 போட்டேன்னா இந்த சீட்டை ஃபுல்லாக கட்டுறதுக்கு எனக்கு மாசம் மாசம் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம சீட்டு பிடிக்கணும். ஸோ சீட்டு பிடிக்கிறவங்க நம்ம கை காசை போட்டே சீட்டு பிடிக்கிறது வந்து நல்லா இருக்காது. நான் இப்போ என்ன பண்ணுவேன்னா, நான் 50,000 நான் வெளியே இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு செகண்ட் சீட்டு எடுத்து நான் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு அது ஒரு 2500 வரும். ப்ளஸ் எனக்கு பிடிமானம்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வரும். ஸோ அது ரெண்டையும் சேர்த்தேன்னா ஒரு இது 3000க்கு மேலே வரும். ஸோ எக்ஸ்ட்ரா நான் போடுறது பார்த்தீங்கன்னா 1000 தான். அப்போ எனக்கு இதை கொஞ்சம் லாபம் கிடைக்குன்றப்போ இந்த சீட்டை நம்ம ரன் பண்றதுல வந்து பெனிஃபிட் இருக்கும். எதுவுமே இல்லாம நம்ம செகண்ட் சீட்டை எடுத்து செலவு பண்ணிட்டு பிடிமானத்தையும் எடுத்து செலவு பண்ணிட்டோம்னா இதுல என்ன லாபம் இருக்கும் சொல்லுங்க. ஸோ லாபம் பார்த்து அந்த லாபத்தை சேவ் பண்ண சேவ் பண்ணாதான் நம்ம வந்து சீட்டு பிடிக்கிறதுல பிரயோஜனம். நெக்ஸ்ட் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சீட்டு வந்து நீங்க எந்த ஊர்ல பிடிக்கிறீங்க, நாங்க வந்து போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறையவே கேட்டிருக்கீங்க. பட் அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. யாரை நம்பி நீங்க போடுவீங்க? நான் எங்க இருக்கேன், நான் எப்படி இருப்பேன், என்கிட்ட நீங்க எப்படி பேமெண்ட் கொடுப்பீங்க, எப்படி வர செலவெல்லாம் பண்ணிப்பீங்க, ஸோ நான் எப்படி உங்களை நம்புறது, நீங்க எப்படி என்ன நம்புறது, என்னை நம்பி நீங்க எப்படி காசு கொடுப்பீங்க, ஸோ நிறைய விஷயம் இருக்கு. அந்த மாதிரி நீங்க யார்ட்டையுமே கேட்காதீங்க. ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போடுறோம்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க வந்து சீட்டு பிடிக்கலாம், எப்படி பிடிக்கலாம், எவ்வளவு பிடிமானம் வச்சு பிடிக்கலாம் அப்படிங்கிறத கத்துக்கோங்க. இல்ல உங்களுக்கு பக்கத்துல யாராச்சும் பிடிக்கிறவங்களா இருந்தா நம்பிக்கையானவங்க தான் அவங்ககிட்ட போய் பிடிங்க. ஸோ ஏலச்சீட்டு பிடிக்கிறதுனால உங்க கடன் பிரச்சனை அடைக்கலாம். நிறைய பேர் வெளியில வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க, அந்த வட்டிக்கு வந்து ஏலச்சீட்டு போட்டு நீங்க அந்த கடனை அடைக்கலாம், சீக்கிரமா எடுக்கலாம். ஏலச்சீட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சீட்டு கேட்கிறோமோ அது சீக்கிரமா கிடைச்சிரும். ஸோ அந்த சீக்கிரமா கிடைக்கிறத வந்து நம்ம கடன் அடைச்சுக்கலாம். குலுக்கி சீட்டுன்னா நம்ம குலுக்கி அது எப்ப விழுகுதோ, கடைசியா விழுந்தாலும் சரி குலுக்கும் போதுதான் தெரியும். ஸோ வந்து அது ஃபர்ஸ்ட் சீட்டாவும் நமக்கு விழுகலாம், அஞ்சாவது சீட்டா விழுகலாம், எட்டாவது சீட்டா விழுகலாம், 10வது சீட்டு கடைசி சீட்டா கூட விழுகலாம். அதுதான் குலுக்கு சீட்டு. ஆனா ஏலச்சீட்டு வந்து நம்ம பிடிக்க போறோம் அப்படின்னு ஒரு 10 பேர்ட்ட சொல்லி வச்சுட்டோம்னா அந்த 10 பேர்ல யார் ஃபர்ஸ்ட் கேட்கறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம கொடுக்க போறோம். ஸோ அப்படி கொடுக்கும்போது அதுவே 10 பேர்ல அந்த ஃபர்ஸ்டா கேட்கறவங்களுக்கு கடன் இருந்துச்சுன்னா ஸோ அவங்க வந்து கடனை பே பண்றதுக்கு பத்து நம்ம முதல் சீட்டாவே கொடுத்துட்டோம்னா அவங்க வெளியில உள்ள கடனை அடைச்சிருவாங்க. ஸோ கடனை அடைக்கும் போது பாத்தீங்கன்னா ஈஸியா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கூடயும் சீட்டு ஈஸியா கட்டி முடிச்சிருவாங்க. என்ன சொல்றதுன்னா கடன் வாங்கினதுல நம்ம ஈஸியா அடைக்கலாம், ஏலச்சீட்டு மூலமா சீக்கிரமா எடுக்கிற மூலமா அடைச்சிக்கலாம். ஸோ அது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க எப்படி ஏலச்சீட்டு பிடிக்கணும் அப்படிங்கறத நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொல்றேன், ஏலச்சீட்டு பிடிக்கணும்னா நம்பிக்கையானவங்ககிட்ட பிடிங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க பக்கத்துல உள்ளவங்க, இவங்க வந்து சொந்த வீடு வச்சிருக்காங்களா, இவங்க நான் கண்டிப்பா நமக்கு வந்து கரெக்டா பே பண்ணிடுவாங்களா. இப்ப என்கிட்ட பக்கத்துல டியூஷன் எடுக்கிறவங்களா இருக்காங்க, அவங்க வந்து நான் சீட்டு பிடிக்கிறேன் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் நான் போடல. ஏன்னா அவங்க வந்து எனக்கு தெரிகிறது ஒரு 2 மந்த் தான் அவங்களை எனக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் அவங்க கிட்ட எப்படி நான் போடுவேன், நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன், என்கிட்ட 10 பேர் சேர்ந்துட்டாங்க மேடம், இனி சேர்ந்தா நான் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ தெரியாதவங்க வந்து கேட்டாலுமே நான் போடவும் மாட்டேன். தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் நான் சீட்டு போடுவேன். ஏன்னா அவங்க தான் கரெக்டா கட்டுவாங்க. ஊடல கட்டாம போயிட்டாங்கன்னா என்ன பண்றது, அந்த சீட்டையும் நான் தான் பே பண்ணணும். அப்படிங்கிறப்போ நமக்கு யாரு தெரியுமோ, நம்பிக்கையானவங்களோ, கரெக்டா அவங்களுக்கு சேலரி வருதோ அவங்கள்ட்ட மட்டும்தான் நம்ம சீட்டு போடணும், சீட்டு பிடிக்கவும் செய்யணும். அப்படி இருக்கவங்ககிட்ட பிடிச்சாதான் நம்ம வந்து பணம் கரெக்டா கொடுப்பாங்க. மாசம் மாசம் வந்து இந்த சீட்டு கடை அமௌண்ட் எல்லாமே கரெக்டா கொடுப்பாங்க. ஒரு 10ஆம் தேதி நம்ம சொல்லியிருக்கோம்னா 15ஆம் தேதி வரைக்கும் கூட டைம் கொடுக்கலாம். ஆனா மாசம் மாசம் கரெக்டா கொடுக்கணும், அதுதான் மெயின். ஸோ அப்படிப்பட்டவங்ககிட்ட மட்டும்தான் நம்ம சீட்டு போடவும் செய்யணும், பிடிக்கவும் செய்யணும். ஸோ மெயின் வந்து நம்பிக்கை வேணும். நம்பிக்கையானவங்ககிட்ட மட்டும் போடுங்க. எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி கேட்காதீங்க, நான் போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. உங்க நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் இதை நீங்க கேட்டிருக்கீங்க, நீங்க எங்க இருக்கீங்க, நாங்க போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. என்கிட்ட கேட்ட மாதிரி எல்லாத்தையுமே நீங்க கேட்டிருப்பீங்க. நான் எதுக்காக இந்த வீடியோஸ் தான் போடுறேன்னா, இந்த மாதிரி நீங்க சீட்டு பிடிக்கலாம். நீங்களும் உங்க வீட்டுல இருக்கீங்களா, ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச 10 பேர் நம்பிக்கையானவங்க இருக்காங்களா, நான் சீட்டு பிடிக்க போறேன், நீங்க சேர்த்தீங்களான்னு கேளுங்க. 10 பேர்னா 10 பேர்ட்டே கேட்காதீங்க. ஒரு 20 பேர்ட்டே கேட்டாதான் 10 பேர்னாலும் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேளுங்க. கேட்டு நீங்க சீட்டை பிடிங்க. உங்க பக்கத்துல இருக்கவங்க நம்பிக்கையானவங்க, ரொம்ப சொந்த வீடு வச்சிருக்கவங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க போய் சீட்டு போடுங்க. அப்படி போட்டு பழகிக்கோங்க. யாரும் தெரியாதவங்ககிட்ட சீட்டு போடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ மைண்ட்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, எல்லாருமே லாஸ்ட் சீட்டு கேட்டா என்ன பண்ணுவீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ எல்லாருமே லாஸ்ட் சீட்டு வந்து தான் கேட்பாங்க. ஏன்னா லாஸ்ட் சீட்டு தான் பார்த்தீங்கன்னா 50,000 கிடைக்கும். ஃபர்ஸ்ட் சீட்டு பார்த்தீங்கன்னா 41,000 தான் கிடைக்கும். ஆக்சுவலாக அவங்க கட்டுற அமௌண்ட் டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 46,750 ரூபா தான். ஸோ 47,000 எடுத்தா லாபம், 48,000 எடுத்தா லாபம், 49,000 எடுத்தா லாபம், 50,000 எடுத்தா லாபம். ஸோ 7வது சீட்டுல இருந்து 10வது சீட்டு வரையும் எடுக்கிறதா லாபம். அதுக்கு முன்னாடி எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் லெஸ் தான், கட்டுற அமௌண்ட்டை விட கம்மியான அமௌண்ட் தான் அவங்க வாங்குவாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருமே கடைசி சீட்டு கேட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலா வந்து 10 பேர் நான் சூஸ் பண்றேன்னா ரெண்டாவது சீட்டு கம்பெனி சீட்டுன்னு சொல்லிடுவேன். ஸோ 9 சீட்டு இருக்கு. நான் வந்து ஒரு 10-15 பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன்னா எடுத்த உடனே வந்து கேட்பாங்கல்ல, என்கிட்ட இந்த கடைசி சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் கேட்கறவங்க யார் கேட்பாங்கன்னா முதல் சீட்டு கேட்க மாட்டாங்க, கடைசி சீட்டு தான் கேட்பாங்க. எது அதிகமா கிடைக்குதோ அதை தான் கேட்பாங்க. அப்படி என்கிட்ட கேட்டது வந்து நான் ஒரு 15 பேர்ட்ட சொல்லி வச்சிருந்தேன்னா என்கிட்ட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்டது வந்து ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு தான் கடைசி சீட்டு கேட்டுச்சு. அப்ப அந்த பொண்ணு கேட்ட உடனேயே அடுத்து இருக்க 9 பேருமே வந்து கடைசி சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்லிட்டேன், அந்த ஒரு பொண்ணு கேட்டாச்சு, ஸோ கடைசி சீட்டு கிடையாது, இன்னும் 8 சீட்டு இருக்கு, ஸோ அந்த இதுல நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்ப 8 சீட்டு 9வது சீட்டு ஒருத்தவங்க கேட்பாங்க. அப்படி 9 சீட்டு கேட்கும்போது அவங்ககிட்ட நான் சொல்லிடுவேன், 9 சீட்டு ஒருத்தவங்க கேட்டாங்க, ஸோ இதுல நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் இப்படி பேரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்ப இவங்க இருக்காங்கன்னா இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து இதை சொல்றேன். ஸோ இந்த சீட் அமௌண்ட் வேற, இந்த சீட் அமௌண்ட் வேற, இதுவும் 5000 ரூபாய்க்கானதான், இதுவும் 5000 ரூபாய்க்கானதான், 50,000 ரூபாய் சீட்டு தான் ரெண்டுமே. ஸோ இதுல வந்து நான் பிடிப்பணம் அதிகமா வச்சிருக்கேன், இதுல வந்து பிடிப்பணம் கம்மியா வச்சிருக்கேன். அதை லாஸ்ட்ல உங்களுக்கு எல்லா சீட்டுக்குள்ளதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் நான். அந்த 10-15 பேர்ல யாரு வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்து எனக்கு கடைசி சீட்டு வேணும் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்க நேமை நான் எழுதி வச்சிருவேன். அடுத்து வந்து கேட்பாங்களே எனக்கு கடைசி சீட்டு வேணும்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட நான் சொல்லிடுவேன், இந்த பொண்ணு போட்டுட்டாங்க, ஸோ நீங்க இருக்கிறது 9வது சீட்டு இருக்கு, அதை எடுத்துக்கிட்டீங்களான்னு சொல்லிட்டு அவங்க 9 எடுத்துப்பாங்க. அடுத்து வந்து கேட்கறவங்க 2 பேரும் போட்டுட்டாங்க, ஸோ 8வது சீட்டு இருக்கு, 7வது சீட்டு இருக்கு, 6வது சீட்டு இருக்கு, நீங்க எடுத்துக்கிறீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி கேட்க கேட்க இந்த மாதிரி கேட்க கேட்க தான் வந்து ஒவ்வொரு சீட்டுக்கும் நம்ம நேம் கொடுப்போம். இப்போ இந்த ஃபிஃப்த் சீட்டுக்கு ஒரு நேம் கொடுத்துருப்பேன், ஃபோர்த்து சீட்டுக்கு ஒரு நேம் கொடுத்துருப்பேன், தேர்டுக்கு ஒரு நேம், ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு நேம், செகண்ட் சீட்டு கம்பெனி தான், அது மாறவே மாறாது. இப்படி எல்லா சீட்டுக்குமே நான் நேம் ஃபிக்ஸ் பண்ணும்போது எப்படி இதுல நான் குலுக்கி போடுவேன்? ஸோ குலுக்கி போடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏல சீட்டை பொறுத்தவரை இப்படி மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகி கன்ஃபியூஸ் ஆகி கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. 10 சீட்டு இருக்குங்க. 10 சீட்டுல உங்களுக்கு எந்த சீட்டு வேணும்? இந்த 2 சீட்டுக்கு நேம் போயிடுச்சு, இருக்கிறது 5வது சீட்டு, 6வது சீட்டு, 7வது சீட்டு தான் இருக்கு. இதுல உங்களுக்கு எது வேணும் அப்படின்னு கேளுங்க. இஷ்டம் இருந்தா போடட்டும், போடலைன்னா நெக்ஸ்ட் ஒரு 10 பேர்ட்ட கேளுங்க. அதுல 2 பேர் போடுறாங்களா, அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் சூஸ் பண்ணி போட்டிருக்கோம். அதே மாதிரி ஏல சீட்டு பிடிக்கிறவங்கள மெயினாக மைண்ட்ல வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு சீட்டு பிடிக்கிறதுல நமக்கு லாபமே கிடையாது. அதாவது ஒரு சீட்னா ஒரு அட்டை பிடிக்கிறது. இப்போ இதுல வந்து 10 பேர்னா அந்த 10 பேர் பிடிக்கிறது லாபம் கிடையாது. இன்னொரு 10 மெம்பர், இது ஏ குரூப், இது பி குரூப், சி குரூப்னு பிடிச்சோம்னா இப்போ இதுல எனக்கு 500 ரூபாய் கிடைக்குன்னா இதுல ஒரு 500 ரூபாய் கிடைக்கும், இதுல ஒரு 500 ரூபாய் கிடைக்கும். மாசம் மாசம் இதுல எனக்கு இந்த ஒரு இதுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஏ குரூப்புக்கு 500 ரூபாய் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன், பி குரூப்புக்கு ஒரு 500 ரூபாய் கிடைக்கும், சி குரூப்புக்கு ஒரு 500 ரூபாய் கிடைக்கும். ஸோ 30 பேர், அப்போ 500 500 500னா 1500 ரூபா. நானும் அதே இதை கட்டி தாங்க ஆகணும். 5000 ரூபா கட்டணும், திருப்பி இதுக்கு 5000 ரூபா கட்டணும், இதுக்கு 5000 ரூபா கட்டணும். ஸோ 3 குரூப்புக்குமே நானும் 5000 ரூபா தான் கட்டணும். பட் நான் அதை எப்படி கட்டணும்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ கிடைக்கிற இந்த 50,000 இன்ட்ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னா அது ஒரு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வரும். அந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டோட பிடிப்பான அமௌண்ட் வரும். ஸோ அதோட நம்ம எக்ஸ்ட்ரா போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா 2000 ரூபா கிட்ட போடுற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப கம்மியாக தான் போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணி நம்ம கொண்டு போயிடலாம். ப்ளஸ் என்னன்னா நம்ம வந்து வெளியில கொடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா 50,000, அதுல இருந்து இன்ட்ரெஸ்ட் நமக்கு ரெகுலராக கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த 50,000ன்றது முதல் தான், கிடைச்ச 50,000 வந்து முதல் தான். ஸோ அந்த 50,000 அப்படியே இருக்கும். அந்த 50,000 வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. அந்த இன்ட்ரெஸ்ட்டை வச்சு இந்த பிடிமான அமௌண்ட்டை வச்சு தான் நம்ம சீட்டே ரன் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்ட்ரா ஒரு 2000 ரூபா 3000 ரூபா, எங்க மாசம் ஒரு 2000 ரூபா சேவ் பண்ணி நம்மளால போட முடியாதா? ஸோ இந்த மாதிரி தான் சீட்டை வந்து ரன் பண்ணணும். அப்படி ரன் பண்ணீங்கன்னா நமக்கு நஷ்டம் வராது. இல்ல 50,000 வாங்கி உங்க வீட்டு செலவு பண்ணிட்டு 500 ரூபா கிடைக்கிறதையும் நீங்க செலவு பண்ணிட்டு எல்லாமே செலவு பண்ணிட்டு நீங்க எக்ஸ்பென்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சீட்டு பிடிச்சி பிரயோஜனமே கிடையாது, நஷ்டத்துல தான் போகும். உங்களுக்கே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும். என்னத்த பிடிச்சிக்கிட்டு என்ன காசு வருது, ஒரு 500 ரூபா கிடைக்குது அதுவும் செலவாயிருது அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நினைக்க தோணும். ஸோ அந்த மாதிரிலாம் நினைப்பு இல்லாம இருக்கணும்னா நம்ம கிடைக்கிற அந்த வந்து ஒரு பெனிஃபிட்டா உள்ள வந்து போட்டு வைக்கணும். என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அது ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா திரும்ப திரும்ப அதை நம்ம ரன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், சீட்டு பிடிக்கிறதுக்கும் சந்தோஷமா இருக்கும். சீட்டு தான் இறைச்சிட்டு. ஸோ 25,000க்கே நான் 2 அட்டை போட்டிருக்கேன், அதையும் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க 50,000 சீட்ல உங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. ஸோ நான் பிடிச்சது பார்த்தீங்கன்னா 4150 ரூபா ஒரு சீட் அட்டையும் 4185லையும் போட்டிருந்தேன். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 4150னா 10 பேருனா 41,500 ரூபாய் கிடைக்கணும். ஸோ எனக்கு மாசம் மாசம் 500 ரூபாய் பிடி பண்ண நான் எடுத்துக்கிறேன். இது எப்படின்னா 4185 ரூபா இருக்கா, 41,000 தான் அதே அமௌண்ட் தான். பட் இதுல வந்து 850 ரூபா பிடி பண்ணணும்னு வச்சிருக்கேன். ஸோ சீட்டு பிடிக்கிறதுங்கிறது வந்து ஈஸியான விஷயமே கிடையாது. ஏன்னா ஒரு சீட்டு எடுத்துக்கோங்க, இப்போ இந்த ஃபர்ஸ்ட் சீட் இருக்குன்னா இந்த 10 பேர்த்த வந்து நான் கலெக்ட் பண்ணணும். 10 பேருமே எனக்கு கரெக்டாக 10ஆம் தேதிக்குள்ள கொடுக்கணும். அப்படி 10ஆம் தேதிக்குள்ள கொடுக்கலைன்னா நான் எக்ஸ்ட்ரா பணம் கையில வச்சிருக்கணும். ஒரு 20,000 கிட்டயாச்சும் வச்சிருக்கணும். ஏன்னா 20,000 கிட்டனா ஒரு 4 பேர் கொடுக்காம இருந்தா கூட நான் அந்த 4 பேத்துக்கான அமௌண்ட்டை போட்டு நான் ஒரு 41,000 நான் கொடுத்துருவேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த இது வந்து எனக்கு கொஞ்சம் அந்த இடத்துல ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சில பேர் வந்து இந்த மாசம் கொடுக்க முடியல, நெக்ஸ்ட் மந்த் சேர்த்து நான் கொடுத்துட்றேன், இந்த மாசத்துக்குள்ள அமௌண்ட்டையும் அடுத்த மாசத்துக்குள்ள அமௌண்ட்டையும் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சொல்லும்போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்பிக்கையானவங்க தெரிஞ்சவங்கன்னா கண்டிப்பா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கும். இல்லைங்க எனக்கு உடனே கொடுங்க, எனக்கு 10ஆம் தேதியே கொடுங்க, 10ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட், அதுக்குள்ள கொடுத்தா கொடுங்க அப்படின்னா நம்ம பேசவும் முடியாது, பேசவும் கூடாது. ஸோ வந்து அவங்க வந்து திரும்ப நம்ம கிட்ட போடணும்னு நினைப்போட அவங்க கிட்ட நம்ம பேசணும். சில பேர் வந்து விடுக்கு விடுக்குன்னு பேசும்போது இவங்க கிட்டயா போய் போட்டோம், நெக்ஸ்ட்லாம் போடவே கூடாது சாமி அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்கு தான் நான் சொல்றேன், அந்த மாதிரி சீட்டு பிடிக்கிறதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. முக்கியமா வந்து பொறுமை வேணும். அதுக்கப்புறம் வந்து கேட்ட இடத்துல கரெக்டாகவும் கொடுக்கணும். இப்போ 10ஆம் தேதி நான் சீட் அமௌண்ட் கொடுக்குறேன்னா ஒரு 2-3 நாள் அட்ஜஸ்ட் பண்ணி 10ஆம் தேதி 15ஆம் தேதி கூட கொடுத்துடலாம். அதை விட்டு நான் 20ஆம் தேதி 25ஆம் தேதி லாஸ்ட் டேட் அந்த மாதிரிலாம் கொடுக்கறது தப்பு. நான் சீட்டு பிடிக்கிற டேட்டே நான் வந்து 10ஆம் தேதின்னு சொல்லிட்டேன். ஸோ 10ஆம் தேதினா எனக்கு 5ஆம் தேதிக்குள்ள அமௌண்ட் போட்டுருங்க அந்த மாதிரி நான் சொல்லி வச்சுட்டு போட ஆரம்பிச்சேன். சில பேர் 10ஆம் தேதியில போட்டுருவாங்க, சில பேர் 15ஆம் தேதியில போட்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு மாசம் வந்து ஒருத்தவங்க சீட் அமௌண்ட் கொடுக்கல, நெக்ஸ்ட் மந்த் சேர்த்து கொடுக்குறேன், சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஒரு டைம் தான் அந்த மாதிரி நான் சொன்னாங்க. பட் நான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் பே பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கடந்து வந்து தான் சீட்டை வந்து மேனேஜ் பண்ண முடியும். ஏன்னா அதுதான் கரெக்டும் கூட. அவங்க கிட்ட நம்ம டப்புன்னு பேசவும் கூடாது. நமக்கு தெரிஞ்சவங்க தான் நம்ம கிட்ட சீட்டு போட்டிருப்பாங்க. ஸோ காசுக்காகவும் சீட்டுக்காகவும் மட்டும் நம்ம அவங்கள பகச்சிக்க கூடாது. ஸோ எல்லா விஷயங்களும் இருக்கு, அவங்க வரணும் போகணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ சொந்தக்காரவங்ககிட்ட சீட்டு போட்டா பொறுமையாகவும் இருக்கணும். அதே மாதிரி வந்து கரெக்டா இருந்துக்கணும். அவங்க உங்ககிட்ட கரெக்டா இருப்பாங்க காசு விஷயத்தெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சவங்ககிட்ட மட்டும் போடுங்க. ஒரு சில டைம்ல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், கரெக்டா திரும்ப பே பண்ணிடுறாங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்ல இவங்க இப்படிதான் அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க போடவே வேண்டாம், அவங்க கிட்ட கேட்கவே செய்யாதீங்க. என்னை பொறுத்தவரையும் அப்படிதான் நான் சொல்லுவேன். ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு 41 50,000 ரூபாய் சீட்டுக்கு வந்து 850 ரூபா மாசம் மாசம் பிடிபணம் வச்சு போட்டுட்டு இருக்கேன். ஸோ செகண்ட் சீட்டு கம்பெனி சீட்டுனால எந்த ஒரு பிடிபணமும் கிடையாது. 5000 ரூபா கட்டணும். ஸோ 5000 ரூபா அப்படியே 50,000 கம்பெனிக்கு வந்துடும், அவ்வளவுதான். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, சீட்டு பணம் கட்ட முடியாம பாதியிலேயே ஸ்டாப் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா அந்த மாதிரி இதுவரை எனக்கு நடக்கல. ஸோ நீங்க அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் நான் போட்டவங்ககிட்டயே அந்த மாதிரி நான் ஸ்டாப் பண்ணது கிடையாது. நான் சீட்டு பிடிச்சி ரன் பண்ணிட்டு இருக்கவங்களும் என்கிட்ட ஸ்டாப் பண்ணது கிடையாது. அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா கரெக்டான பர்சன்ட்டை தான் நான் போட்டிருக்கேன். எனக்கு அதை பற்றி ஐடியா தெரியல. ஸோ ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா நம்ம தான் கட்டியாகணும், வேற வழி இல்லை, சுச்சுவேஷன் இல்லை. இப்போ ஒரு 10 சீட்டு நான் பிடிச்சிருக்கேன்னா அந்த 10 சீட்ல 7வது சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நபர் கட்டாம விட்டாரு, 6 வரையும் தான் கட்டியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட நீங்க சொல்லிடுங்க, நீங்க 6 வரையும் கட்டியிருக்கீங்க, இனிமே நீங்க கட்ட மாட்டேன்னு சொல்றீங்க. ஸோ நீங்க வந்து 10 சீட்டு நான் முடிச்சுக்கிறேன், எந்த மாசம் முடியுதோ அப்ப நான் உங்களுக்கு வந்து நீங்க 6 சீட்டு எவ்வளவு அமௌண்ட் கட்டிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை மட்டும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுங்க. ஸோ இந்த மாதிரி தான் சொல்ல முடியும். அமௌண்ட் நம்ம கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. பட் அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நீங்க கட்டியிருக்கீங்களோ அதை வந்து நான் 10 சீட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தருவேன், நான் இப்போதைக்கெல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரோட சீட்டை வந்து நம்ம தான் கண்டினியூ பண்ணி ஆகணும். ஏன்னா இதுதான் கம்பெனியோட பொறுப்பு. அதுக்கு நீங்க அடுத்து உள்ள அந்த ஒரு நபருக்காக வந்து இருக்கிற 9 நபரை வந்து நம்ம பகச்சுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து கரெக்டாக தான் நம்ம கொடுத்தாகணும். இது எல்லாமே கம்பெனியில நடக்கிற விஷயங்கள் தான். வீட்டுல பிடிக்கிறவங்களா இருக்கட்டும், கம்பெனியில வச்சு நடத்துறவங்களா இருக்கட்டும், ஸோ எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா ஒரு நபர் விலகும் போது அவங்களோட சீட் அமௌண்ட்டை வந்து கடைசியில தான் கொடுப்பாங்க. சீட்டெல்லாம் முடிஞ்சு எவ்வளவு கட்டியிருக்காங்களோ அந்த அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனினா நீங்க இந்த மாதிரி போட்டுட்டு நீங்க திடீர்னு கேட்டு விலகிட்டீங்க, அதனால உங்க அமௌண்ட்ல இருந்து ஒரு அமௌண்ட்டை லெஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு 5000 ரூபாய் கிட்ட லெஸ் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. பட் நமக்கு இதுவரையும் அந்த மாதிரி நடந்தது கிடையாது. நானும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. ஸோ சீட்டு பிடிக்கிறவங்க அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க சீட்டு பிடிக்கிறீங்க, சீட்டு அட்டை போட்டு நீங்க ரன் பண்ண போறீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையானவங்களை மட்டும் சேர்த்து பண்ணுங்க. நம்பிக்கை இல்லாதவங்கள நீங்க சேர்க்காதீங்க. அதே மாதிரி சீட்டு போடுறவங்களா இருக்கிறவங்க கரெக்டான பர்சன்ட்ட போய் போடுங்க. இல்லைன்னா ஏமாத்திட்டு உங்களை போயிடுவாங்க. இது நிறைய விஷயம் நடக்குது, இது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கம்பெனி அந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனத்திட்ட போய் நீங்க சீட்டு போடுறீங்க, அந்த மாதிரி நிறுவனம் வச்சு நடத்துவாங்களா 2 லட்சம் 3 லட்சம்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே தான் போய் ஏலச்சீட்டு போடுறீங்க. ஸோ அதெல்லாம் என்னை பொறுத்தவரைக்கும் தப்பு. உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்துல உள்ளவங்க போடுறாங்கன்னா போடுங்க. அப்படி உங்ககிட்ட காசு எக்ஸ்ட்ரா இருக்குன்னா கோல்டு சீட்டு இருக்கு, அந்த மாதிரி நகை சீட்டு நிறைய இருக்கா, அதுல போட்டு சேவ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு தெரியாத கம்பெனிக்காரவங்கள்ட்ட போட்டு அவன் கடைசியில மொத்தமா சுருட்டிட்டு ஓடி போயிருவான். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்க போடாதீங்க. உங்க நல்லதுக்கு சொல்றேன். நீங்க பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட போடுங்க. அப்படி இல்லை என்கிட்ட காசு இருக்கு நான் வேற வழியில சேவ் பண்ணா கோல்டு சீட்டு போடுங்க. சீட்டு பிடிக்கிறவங்க எல்லா மந்த்தும் அமௌண்ட் கட்டணுமான்னு கண்டிப்பா கட்டணும். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் சீட் இருக்குன்னா நானும் 4385 ரூபா கட்டணும். செகண்ட் சீட் இருக்குன்னா நானும் 5000 ரூபா போட்டாதான் எனக்கு இது 50,000 கிடைக்கும். ஏன்னா இதுல நானும் ரெண்டாவது மெம்பரா இருக்கேன். ஸோ நானும் 5000 ரூபா போட்டாதான் 50,000 கிடைக்கும். நானும் 4385 ரூபா போட்டாதான் 43,000 கிடைக்கும், அவங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ என்ன சீட்டு பிடிக்கிறவங்களும் கண்டிப்பா மாசம் மாசம் அமௌண்ட் போட்டு தான் ஆகணும். இதே அமௌண்ட் கட்டிட்டு தான் இருக்கணும். அப்படி கட்டினா மட்டும்தான் ஒரு சீட்டு வந்து ஃபுல் அமௌண்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட நிறைய டவுட்டை வந்து நான் இதுல கிளியர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து சீட் அட்டைக்கு வந்து நீங்க கேட்டிருந்தீங்க. ஸோ இதை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அப்புறம் இது பாத்தீங்கன்னா 25,000க்கு சீட்டு, இதுவும் 25,000க்கு சீட்டு. என்ன ஸோ இதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, இதுல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து 250 ரூபா லாபம் கிடைக்கும். இதுல பாத்தீங்கன்னா 500 ரூபாய் லாபம் கிடைக்கும். அது எப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ இதுல பாத்தீங்கன்னா 2100 ரூபாய் இருக்கா, 2100 ரூபாயை நீங்க இன்ட்டு 10 பேர்னு போட்டீங்கன்னா 21,000 ரூபாய் இங்க வரணும். ஸோ அந்த 21,000 நான் இதுல காட்ட மாட்டேன். சீட்டை பொறுத்தவரை நம்ம அப்படிதான் போடணும். இங்க 2100 இன்ட்டு 10ன்னு போட்டா 21,000 போடக்கூடாது. என்ன அமௌண்ட் நம்ம கையில கொடுக்குறோமோ அந்த அமௌண்ட் தான் போடணும். அப்படின்னா 20,500 ரூபா தான் நான் ஃபர்ஸ்ட் சீட்டு யார் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் கொடுக்க போற அமௌண்ட் பாத்தீங்கன்னா 20,500 ரூபா. அதை மட்டும் தான் நான் போடுவேன். ஸோ 21,000 நான் போட மாட்டேன். அதுல இருக்க 500 ரூபா வந்து என்னோட பிடிப்பணம். ஸோ அதை நான் எடுத்துக்குவேன். ஸோ அதை எடுத்துட்டு நான் அவங்களுக்கு எவ்வளவு கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான் இந்த மேட்ரு. ஸோ எவ்வளவு பிடிப்பணம் நம்ம ஃபர்ஸ்ட்ல வைக்கிறோமோ அதை லாஸ்ட் வரையும் நான் அந்த பிடிப்பணம் தான் வச்சிருக்கேன். ஸோ 500 ரூபாய்னா 500 ரூபா தான், செகண்ட் 500 ரூபா தான் எடுக்கிறேன், தேர்ட் 500 ரூபா தான் எடுக்கிறேன், ஃபோர்த் 500 ரூபா எடுக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் வந்து பிடிப்பணம் வச்சு போட்டிருக்கேன். ஸோ 2100 இன்ட்டு 10 பேர்னு போட்டால் 21,000 வரணும். நான் என்னோட புடிமானத்தை எடுத்துட்டு 20,500 ரூபான்னு போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் நான் 21,000 காட்டலை. ஸோ அந்த 21,000 நீங்க எப்பயுமே கட்டக்கூடாது. இதுல வந்து 2500 இன்ட்டு 10 பேர் அப்படின்னா 25,000. இது கம்பெனி. ஸோ இதுல வந்து நான் புடிப்பணம் வைக்கல. செகண்ட் சீட் வந்து கம்பெனி சீட் எடுத்துக்குவாங்க. 2200.
2200 இன்ட்டு 10 பேருன்னு போட்டிங்கன்னா 22,000 ரூபா வரணும். ஆனால் நான் கொடுக்குற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 21,500. ஸோ 500 ரூபா நான் வந்து பொடி பணம் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நான் காட்டாம மறைமுகமாக காட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இந்த சீட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா சீட்டு. 25,000 ரூபா சீட்டில் நான் வந்து 500 ரூபாய் பொடி பணம் வச்சிருக்கேன். எனக்கு மாதம் மாதம் 500 ரூபா கிடைக்கும். 500 ரூபானா ஒரு நபர் வந்து எனக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 50 ரூபா. 50 இன்ட்டு 10ன்னு போட்டிங்கன்னா 500 ரூபாய் வரும். ஸோ நான் ரொம்பலாம் வைக்கல, வச்சிருக்கேன். ஒரே ஒரு நபருக்கு வந்து நான் 50 ரூபா வச்சிருக்கேன். ஸோ 10 பேர் சேர்ந்து கொடுக்கும்போது எனக்கு மாசம் 500 ரூபாய் கிடைக்குது பிடி பணம். இதுதான் என்னோட லாபமே. ஸோ இதுல இன்னொரு வித லாபம்னா, இரண்டாவது சீட்டை எடுத்து நீங்க இன்ட்ரெஸ்ட் கொடுத்தீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும்ல, அந்த அமௌண்ட் பிளஸ் நீங்க புடிப்பணம் வச்சிருக்கீங்க பாத்தீங்களா 500 ரூபா, அது இது ரெண்டையும் சேர்த்து நீங்க சீட்டு கட்டுங்க. சீட்டு கட்டும்போது இப்போ இங்க 2000 ரூபா, ஒரு 25,000 ரூபானா ஒரு 1000 ரூபா கூட இன்ட்ரெஸ்ட் வச்சுக்கோங்களேன். 1000 ரூபா 1500 ரூபா கூட இன்ட்ரெஸ்ட் வச்சுக்கோங்களேன். அந்த 1000 ரூபா கிடைக்குது, 1500 ரூபா கிடைக்குன்னா அதோட நீங்க பிடிப்பணம் ஒரு 500 ரூபா போட்டீங்கன்னா 2000 ரூபாய். ஸோ 2000 ரூபா பிளஸ் நீங்க ஒரு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும், 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். ஸோ 500 ரூபா கூட எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும். அந்த 500 ரூபா மட்டும் தான் நீங்க மாசம் சேர்க்க முடியாது. சேர்த்து நீங்க கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபமாகவும் இருக்கும். இந்த முதல் வந்து அப்படியே நிற்கும். அதுல இருந்து இன்ட்ரெஸ்ட் வர்றதை மட்டும் தான் நீங்க ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்க போறீங்க. ஸோ இப்படிதான் நீங்க வந்து ஏலச்சீட்டு வந்து பிடிச்சி ரன் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி இதை நீங்க டோட்டல் பண்ணி இங்க காட்டணும். அப்பதான் உங்களுக்கு தெரியும் நம்ம கட்டுறது 23,600, பட் பிடிக்கிற சீட்டு பார்த்தீங்கன்னா 25,000. அப்ப அவங்களுக்கு தோணும் 23,600 தான் நம்ம கட்டுறோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். பிடிக்கிறவங்க, அதாவது சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு நான் அந்த ஐடியா சொல்றேன். ஏன்னா டோட்டல் அமௌண்ட் நீங்க 23,600 நீங்க காட்டும் போது 25,000 ரூபாய் சீட்டு போடுறீங்க, ஏழை சீட்டு பிடிக்கிறீங்க, நீங்க மாசம் மாசம் 2100, 2200, 2250 கொஞ்சம் கொஞ்சமா தாங்க கூட்டிட்டு வரும். அப்பவே நீங்க டோட்டல் கட்டினீங்கன்னா 23,600 தான் கட்ட போறீங்க. ஆனா நீங்க போடுற சீட்டு 25,000 ரூபாய் சீட்டு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கே தோணும், பரவாயில்ல நம்ம 23,000 தான் கட்டுறோமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது யாருக்கு செல்லும்னா, அதாவது ஏழை சீட்டு போடுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஏழாவது சீட்டு, எட்டாவது சீட்டு, ஒன்பதாவது சீட்டு, பத்தாவது சீட்டு எடுக்கிறவங்களுக்கு தான் லாபம். அதுக்கு முன்னாடி எடுக்கிறவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இதை விட கம்மி தான் அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அப்படி கம்மியா அமௌண்ட் கிடைக்கிறவங்க வந்து ஏன் வந்து அந்த கம்மியான அமௌண்ட்டை வாங்குறாங்கன்னா, மேக்சிமம் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சீட்டு, தேர்ட் சீட்டு, ஃபோர்த்து சீட்டு இந்த மாதிரி சீக்கிரம் வாங்குறவங்க எல்லாம் என்ன சுச்சுவேஷன்ல இருப்பாங்கன்னா, வெளியில கடனுக்கு வட்டி வாங்கியிருப்பாங்க, இல்ல வந்து பேங்க்ல வந்து நகையை அடகு வச்சிருப்பாங்க, ஏல ஓட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சீட்டே வாங்கி டக்குன்னு வந்து அந்த நகைக்கு வந்து அமௌண்ட்டை கட்டிட்டு நகையை மீட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் ஃபர்ஸ்ட் தேர்டு ஃபோர்த்து உள்ளவங்க எடுத்துக்கலாம். நான் இதுதான் மெயினா சொல்லுவேன். சில பேர் வந்து ஃபர்ஸ்ட் சீட் எடுக்கிறதுனால என்ன லாபம் அப்படின்னு கேட்பீங்க. ஃபர்ஸ்ட் சீட்டு எடுக்கிறதுனால நிறைய லாபம் இருக்கு. நீங்க நகையை திருப்ப முடியும், வெளியில வாங்கினா கடனை அடைக்க முடியும், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஹேண்டில் பண்ண முடியும். இல்லைன்னா அங்கேயும் வட்டி கட்டி இங்கேயும் நீங்க ஏழை சீட்டுக்கு அமௌண்ட்டை கட்டி ரெண்டுமே பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால நீங்க ஃபர்ஸ்ட் சீட்டு எடுத்துட்டு நீங்க நகையை திருப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லாபம் தான். ஸோ இதுதான் வந்து ஏழை சீட்டுக்குள்ள பிளஸ்.
குலுக்கு சீட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து இப்போ வந்து குலுக்கு சீட்டு வந்து போட மாட்டாங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், குலுக்கு சீட்டு வந்து எப்போ குலுக்கி நம்ம நேம் எப்போ வருதோ, இப்போ வந்து 10 பேர் இருக்குன்னா அந்த 10 பேர்ல ஃபர்ஸ்ட் பேருக்கு குலுக்கும் போது ஃபர்ஸ்ட் நம்பர் எந்த நம்பர் வந்து நேம் வருதோ அவங்களுக்கு தான் போகும். இதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃபர்ஸ்ட் சீட்டு யார் கேட்டிருக்காங்களோ, இப்போ முருகன் கேட்டிருக்காங்களா முருகனுக்கு போயிடும், குலுக்கெல்லாம் தேவை கிடையாது. இப்போ உங்களுக்கு ஏலச்சீட்டுக்கும் குலுக்கு சீட்டு கூட வித்தியாசம் தெரியும். இதுன்னா நேம் வச்சு அவங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த அமௌண்ட் கலெக்ட் ஆனவுடனே அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். இது கலெக்ட் ஆகுது குலுக்கு சீட்டா இருந்தா இது கலெக்ட் ஆகி நம்ம குலுக்கி போட்டு யார் பேர் வரும்னே நமக்கு தெரியாது. அந்த பேர் வர்றவங்களுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். அப்போ வந்து அந்த 10 பேர்ல ஒருத்தவங்க வந்து இன்னைக்கு என் பேர் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும், நம்ம கடன் அடைக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வருவாங்க. அவங்களுக்கு விழுகாமலே போயிடும். அப்போ கஷ்டமா தான் இருக்கும். அவங்க வந்து தான் இந்த மாதிரி ஏலச்சீட்டு போடுவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஏலச்சீட்டு ரொம்பவே பெனிஃபிட்டா இருக்கும். ஸோ இது வந்து 25,000க்கான ஏலச்சீட்டு. இந்த ஏலச்சீட்டுல பாத்தீங்கன்னா நான் பொடி பண்ண வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா 500 ரூபாய் பொடி பண்ண வச்சிருக்கேன். ஸோ இது பாத்தீங்கன்னா 25,000 ஏலச்சீட்டு தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் 250 ரூபா பொடி பண்ண வச்சிருக்கேன். ஸ்டார்டிங்ல போடுறவங்க இந்த மாதிரி கம்மியா போடுங்க. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இந்த மாதிரி அமௌண்ட்டை கூட்டிக்கலாம். ஆனா அமௌண்ட்டை கூட்டுறதுனால பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. நிறைய பேருக்கு இவ்வளோ அமௌண்ட் இதை விட போடுவாங்க. 1 லட்சத்துக்கு 2000 ரூபா, 3000 ரூபா, 4000 ரூபா வச்சுலாம் பொடி பண்ண வச்சு போடுவாங்க. ஸோ நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நான் சொல்ல தேவையே கிடையாது. ஏலச்சீட்டு போடுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். ஏலச்சீட்டு பிடிக்கிறவங்க இதை விட அதிகமாகவே வச்சு போடுவாங்க. நான் ரொம்ப ரொம்ப கம்மியா வச்சு போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா நீங்க விசாரிச்சு பாருங்க, உங்க பக்கத்துல உள்ளவங்ககிட்ட எல்லாம் கேட்டு பாருங்க, ஏலச்சீட்டுக்கு எவ்வளவு பிடிப்பான வச்சு போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் போடுறவங்க வந்து கொஞ்சம் கம்மியா போடுங்க அப்படின்றதுக்காக தான் இருந்தது. ஸோ நான் ஃபர்ஸ்ட் போடும்போது பாத்தீங்கன்னா 2075. ஸோ 2075னா 20,750 ரூபா கிடைக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா 250 ரூபா போக 20,500 அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் எல்லாமே போட்டிருக்கேன். 2175, 21,750, ஆனா 21,500, 250 ரூபா எனக்கு. ஸோ 2225, 22,250, 250 ரூபா எடுத்துட்டு 22,000 அந்த மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே இப்படி தான் வரும். இதுல டோட்டல் பாத்தீங்கன்னா 23,375 இந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த அமௌண்ட்டும் இந்த அமௌண்ட்டும் சேம். இதுல பிடி பணம் மட்டும் இங்க எக்ஸ்ட்ரா வச்சு போட்டிருக்கேன். அவ்வளவுதாங்க வித்தியாசம். 25,000 ரூபாய் சீட்டு, இது 25,000 ரூபாய் இலை சீட்டு, இது 50,000 ரூபாய் இலை சீட்டு. ஸோ 50,000 ரூபாய் இலை சீட்டில் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னா இதுல 850 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன், இதுல 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் போட்டது, இது செகண்ட் போட்டது. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போடும்போது 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சு பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 850 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு பண்ணோம். இப்போ 850 ரூபா தான் போயிட்டு இருக்கு. 4,185 ரூபானா 41,850 ரூபா 10 பேர் கட்டினாங்கன்னா அப்போ 41,000 மட்டும் தான் நான் கட்டியிருக்கேன். அந்த 850 ரூபா நான் எனக்கு எடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டாவது செட்டு கம்பெனி 4,385 ரூபானா 43,850 ரூபா வரும். ஸோ 850 ரூபா எனக்கு, 43,000 ரூபா வந்து தேர்ட் பர்சனுக்கு. 4,485 ரூபானா 44,850, 850 ரூபா எனக்கு, 44,000 ரூபா வந்து ஃபோர்த் பர்சன். அந்த மாதிரி ஒவ்வொரு பர்சனுக்கும் நம்ம கொடுக்குறது. ஸோ இதுல வந்து டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 47,065 ரூபா வரும். ஸோ கட்டுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கடைசி கிடைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50,000. ஆனால் டோட்டலாக கட்டுறது பார்த்தீங்கன்னா 47,065 ரூபா. இது வந்து 850 ரூபா கூட வச்சு போட்டது நம்ம. இது வந்து 500 ரூபா. இப்போ 4,150 ரூபானா 41,000 தான் கொடுக்குறோம். ஆக்சுவல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 41,500. 500 ரூபா வந்து பிடிப்பணும், அதை நம்ம காட்டக்கூடாது. அதனால 41,000 ரூபாய் என்ன கொடுக்குறோமோ அந்த அமௌண்ட் மட்டும் நான் காட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா சீட்டுமே வரும். ஸோ கடைசி சீட்டு கூட பாருங்க, 5,050 ரூபான்னு போட்டிருக்கேன். ஸோ நம்ம கொடுக்க வேண்டியது அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 50,000. ஆனால் மொத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 50,500. 500 ரூபா பிடிமணம் அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்கேன். இதுக்கு டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 46,750 ரூபா. ஸோ கட்டுற டோட்டல் அமௌண்ட் கிடைக்கிற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 50,000. கடைசி சீட்டு கிடைக்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 50,000 கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வித்தியாசம் இருக்கு. இது வந்து 50,000 ரூபா சீட்டு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா 850 ரூபா வச்சிருக்கேன். இதுல பார்த்தீங்கன்னா 500 ரூபா வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நீங்க சீட்டு பிடிக்கிறதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு எது கன்வேவா இருக்கோ அதை நீங்க பண்ணிக்கோங்க. இது 1,00,000 ரூபா சீட்டு. ஸோ 1,00,000 ரூபா சீட்டுல பார்த்தீங்கன்னா 8,300 ரூபா. 8,300 ரூபா பார்த்தீங்கன்னா இன்ட்டு 10 பேரும் போட்டீங்கன்னா 83,000 ரூபா கிடைக்கும். ஸோ 1,000 ரூபாய் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சிருக்கோம். ஸோ அந்த 1,000 ரூபாய் நம்ம காட்டக்கூடாதுல்ல, அதனால 82,000 போட்டிருக்கோம். செகண்ட் சீட்டு கம்பெனிக்கு 8,700. ஸோ 8,700 இன்ட்டு 10ன்னு போட்டீங்கன்னா 87,000 ரூபாய். பட் 1,000 ரூபா வந்து கம்பெனிக்கு பிடிக்கணும். ஸோ 86,000 ரூபாய். 8,009 இன்ட்டு 10 பேர்னு போட்டீங்கன்னா 89,000 ரூபா. அந்த 1,000 ரூபாய் கம்பெனிக்கு. ஸோ 88,000. ஸோ அந்த மாதிரி தான் இது மொத்தமும். நீங்க கடைசி சீட்டு பார்த்தீங்கன்னா ஸோ 10,100 இன்ட்டு 10 பேர் போட்டீங்கன்னா 1,06,000 ரூபாய் கிடைக்கும். ஸோ 1,000 ரூபா வந்து கம்பெனி, 1,00,000 ரூபா வந்து 10வது பர்சன்ட் கொடுக்குறது. ஸோ இதுல டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 9,500. நம்ம கடைசி சீட்டு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 10வது நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய் கொடுக்குறோம். ஸோ இதுல எக்ஸ்ட்ரா 7,000 ரூபாய் கொடுத்து தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ கடைசி சீட்டு இருக்கிறவங்களுக்கு லாபம் தான். ஸோ இதுல எவ்வளோ அமௌண்ட் வந்து கூட்டிகிட்டே வரும்னு பார்த்தீங்கன்னா 300 ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் கூட்டி 8,700 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 200 200 கூட்டிகிட்டு வரும். 7 வந்து 9, 9 இருந்து 10 11. இங்க பார்த்தீங்கன்னா 7ல இருந்து 9, அதுக்கப்புறம் 100 ரூபா 200 ரூபா கூட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் 200 ரூபா கூட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் 200, அதுக்கப்புறம் 200, அதுக்கப்புறம் 200, அதுக்கப்புறம் 200. ஸோ இந்த மாதிரி 200 ரூபா 200 ரூபா மட்டும் ஆட் பண்ணிட்டே வந்திருக்கோம். இதுல இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் மட்டும் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சீட்டுக்கும் தேர்ட் சீட்டுக்கும் மட்டும் 400 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கும். மற்ற எல்லாத்துக்குமே 200 ரூபா மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் என்னன்னா, இது 185 ரூபா இருக்கா, இது வந்து 385 ரூபா, 200 ரூபா ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து ஃபுல்லாக 100 100 100 100 ரூபா எக்ஸ்ட்ரா 100 ரூபா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கே தெரியும் 685, 785, 885, 100 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் இதுவும், இதுலேயும் அதே தான் 450 550 100 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டே வந்துட்டே இருக்கும். ஸோ எப்படி ஏற்றணும்னு கேட்பீங்கல்ல, இந்த அமௌண்ட் இருக்கு, இதை வந்து எப்படியே கூட்டிட்டு போறது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அதுக்காக தான் அதை சொல்றேன். ஸோ 2075 ரூபானா 2175 ரூபா, 25. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அமௌண்ட் போட்டு நம்ம ஆட் பண்ணிட்டே போகணும். அதுதான் இது.
ஸோ இதில் உங்களுக்கு தெரியும் 2100 இருக்கு. அப்புறம் 100 ரூபா ஆட் பண்ணி 2200, அப்புறம் 50 ரூபா ஆட் பண்ணியிருக்கேன், அப்புறம் 50 ரூபா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 50 50 ரூபாய் ஆட் பண்ணியிருக்கு. இதாங்க வித்தியாசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு 25,000, 50,000, 1,00,000 ரூபாய்க்காக தான் ஏல சீட்டு எப்படி பிடிக்கணும், எவ்வளோ அமௌண்ட் கூட்டணும், எப்படி வந்து நீங்கள் பிடிக்கணும், ஸோ என்ன மாதிரி பர்சன்ஸை வந்து நீங்கள் சீட்டில் சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சீட்டு பிடிக்கிறதா இருந்தால் நீங்கள் பிடிங்க. அதே மாதிரி சீட்டு போடுறதா இருந்தாலும் ரொம்ப முக்கியம், நம்பிக்கையானவங்ககிட்ட போய் போடுங்க, ஏமாத்துறவங்ககிட்ட போடாதீங்க. உங்களுக்கு பக்கத்தில் சொந்த வீடு இருக்கவங்ககிட்ட நீங்கள் ஏலச்சீட்டு போடுங்க. வாடகை வீடாக இருந்தாலுமே நான் நம்ப மாட்டேன். ஏன்னா வந்து காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. போடுறது நம்ம தான் காசு கொடுத்து கட்டிக்கிட்டு இருக்கோம். டக்குன்னு அவங்க காலி பண்ணிட்டு நைட் ஒன் நைட் போயிட்டாங்கன்னா நம்ம தான் ஏமாந்து நிற்கணும். ஸோ காசு வந்து சும்மா வர்றது கிடையாது, கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிற காசு. ஸோ யாருக்கிட்டையும் வந்து 10 ரூபா கூட விட்டு கொடுக்காதீங்க. தர்மம் பண்ணுங்க. 10 ரூபா என்ன 100 ரூபா கூட தர்மம் பண்ணலாம். பட் 10 பைசா ஏமாறக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பாலிசி நான் கடைபிடிக்கிறவங்க. ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு நிறையவே செய்வோம். பட் 10 ரூபா ஏமாந்துட்டு வர்றதுன்னு எனக்கு இஷ்டமே இருக்காது. அதை வந்து எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். ரொம்பவே கஷ்டப்படுவேன். அதனால ஏமாறாதீங்க, ஏமாத்தாதீங்க. ஸோ ரெண்டையுமே மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்களும் ஏமாறாதீங்க, யாரையும் ஏமாற்றவும் செய்யாதீங்க. ஸோ யாரையாச்சும் ஏமாத்துனீங்கன்னா நீங்களும் ஒரு இடத்துல ஏமாந்து போய் நிற்பீங்க. அதனால வந்து நீங்க யாரையும் ஏமாத்தாதீங்க, ஏமாந்தும் போகாதீங்க. இதை நான் ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்றேன்னா, இதெல்லாம் நிறைய விஷயங்கள்ல நடந்துட்டு இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இப்ப பண்ற பாவம் உனக்கு அடுத்த ஜென்மத்துக்கு இருக்குன்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இப்ப பண்ற பாவம் இந்த ஜென்மத்திலேயே அனுபவிப்பாங்க. ஸோ அதனால மைண்டை வச்சுட்டு நம்ம எதா இருந்தாலுமே பண்ணுவோம், நல்லதே பண்ணுவோம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.